சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பாணலிங்க வழிபாடு பற்றி. எல்லா நேரங்கள்லையும் இறைவனால மனிதர்களுக்கு நேரடியா உதவிட்டு இருக்க முடியாது. அதனாலதான் இறைவனும் இயற்கையும் இணைந்து மனுஷங்களோட ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வகையில நிறைய பொருட்களை நமக்கு அருளி இருக்கிறாங்க. அவை பல்வேறு விதங்கள்ல ஆச்சரியம் தர்றதாவும் நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியை தர்றதாவும் இருக்கும். இயற்கையிலேயே இறையம்சம் பொருந்தியதா இருக்கிற நிறைய பொருட்கள்ல இந்த பானலிங்கமும் ஒன்று. இது லிங்க வடிவத்துல வளவளப்பான தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு வகை கல். அதோட மேல்புறத்துல பூணூல் அமைஞ்சிருக்கிறது மாதிரி ரேகை அமைப்பு இயற்கையாவே அமைஞ்சிருக்கும். பாணலிங்கம் அப்படின்றது பானம் அப்படின்ற நீர்ல தாமதமா உற்பத்தி ஆகுது அப்படின்ற கருத்தும் இருக்கு. கல்லால செய்யப்பட்ட 1000 சிவலிங்கங்களுக்கு ஒரு ஸ்படிகலிங்கம் சமமானது. அதே மாதிரி 12 ஸ்படிகலிங்கங்களுக்கு சமமானது அந்த ஒரு பானலிங்கம்னு சொல்றாங்க ஆன்மீக பெரியவர்கள். தானாகவே தோன்றக்கூடிய பாணலிங்கம் மத்திய பிரதேசத்துல இருக்கிற நர்மதை நதியில பெருமளவுக்கு கிடைக்குது. பாணாசுரன் வழிபட்ட சிவலிங்கத்தை பத்தி பார்ப்போம். பாணாசுரன் அப்படின்ற அசுரன் சாஸ்திரங்களோட உள்ளர்த்தங்களை அதுக்கு தகுந்த பெரியவங்க கிட்ட கேட்கிற பழக்கம் கொண்டு வந்தான். அப்படி கேட்டதோட வாயிலா சிவலிங்க வழிபாட்டோட மகிமையையும் சிவ பூஜை செய்யறதால பலன்களையும் மானசீகமா உணர்ந்து அதை செய்ய விரும்பினான். அதுக்காக சிவபெருமானை நோக்கி கடுமையான தவத்திலையும் ஈடுபட்டான். அவனோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் அவன் முன்னாடி வந்து என்ன வரம் வேணும்னு கேட்டாரு. பாணாசுரன் சிவபெருமான் கிட்ட 1000 தலைகள் கொண்டும் 2000 கைகளுடனும் சர்வேஸ்வரனான உம்மை வழிபட விரும்புகிறேன். அந்த வழிபாட்டை செய்யறதுக்காக எனக்கு 14 கோடி சிவலிங்கங்கள் வேணும்னு கேட்டான். அவனோட வேண்டுதல் படியே சிவபெருமான் வரத்தையும் கொடுத்தாரு. தன்னோட பூத கணங்களோட மூலமா பாணாசுரனுக்கு 14 கோடி சிவலிங்கத்தை கொடுத்தாரு. அதை கொண்டு பாணாசுரன் நிறைய காலமா வழிபாடு செஞ்சுட்டு வந்தான். அவன் வழிபட்ட சிவலிங்க திருமேனிகள் பானலிங்கம்னு அழைக்கப்பட்டது. அவன் உருவாக்குன புண்ணிய தீர்த்த கரைகள் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். பாணாசுரன் தான் வழிபட்ட சிவலிங்கங்களை புண்ணிய தலங்களான ஸ்ரீ சைலம், கங்கை, நீலகண்டம், நேபாளம், யமுனை, கன்னியாகுமரி, நர்மதை இந்த மாதிரி புண்ணிய தீர்த்தங்கள் கொண்ட வழிபாடு தலங்களை ஸ்தாபித்து வழிபட்டு வந்தான். அத்தகைய சிவலிங்கங்கள் இப்பவும் பரவலா காணப்படுது. சின்ன முந்திரி பருப்பு அளவுல இருக்கக்கூடிய லிங்க வடிவம் முதல் 1 அடி நீளத்துக்கும் மேல் அளவு கொண்ட லிங்கங்கள் வரையில அவனால் வழிபடப்பட்டது. அவன் மந்திரங்கள் கொண்டு சிவ பூஜை செஞ்சிருந்த காரணத்தினால அந்த லிங்கங்கள்ல எல்லா காலத்திலையும் சிவ சாநித்தியம் இருக்கிறதா ஐதீகம். நர்மதேஸ்வர சிவலிங்கம் சொல்லப்படக்கூடிய பானலிங்கத்துல வெடிப்பு பிளவுகள் இருந்தா அதை வச்சு பூஜை செய்யக்கூடாது. பானலிங்கம் இல்லாம வேறு வகை லிங்க வடிவங்களும் அங்கங்க பரவலா காணப்படுது. இப்போ இருக்க காலகட்டத்துல புனிதமான நர்மதை நதியோட படுகையில கிடைக்கக்கூடிய பானலிங்கங்கள் விலை மதிப்பற்றவையா கருதப்படுது. கீறல் போன்ற ரேகையுடனும் பிந்துவட்டம், பளபளப்பு, கருமையான நாவல் பழம் போன்ற நிறத்தோடு நீள் உருண்டை வடிவம் கொண்டதாகவும் இருக்குது. இத்தகைய பானலிங்கங்கள் தான் வழிபாட்டுக்கு உகந்ததாகவும் இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது பஞ்சாயதான பூஜை. நம்மளோட சமகாலத்துல வாழ்ந்து சித்தி அடைந்த மகான் ஒருத்தரால பெரிதும் போற்றப்பட்ட வழிபாட்டு முறைதான் இந்த பஞ்சாயதான பூஜை.
அந்த பூஜை முறையில 5 தெய்வங்களோட அருளை ஒரே நேரத்துல அடையிறது சாத்தியம். இந்த பூஜை முறை இப்போ வழக்கத்துல அவ்வளவா இல்ல. பாணலிங்கம் உள்ளிட்ட மற்ற 4 தெய்வங்களோட சாநித்தியம் கொண்ட கற்களை பயன்படுத்தி செய்யப்படக்கூடிய பூஜை தான் அது. நம்ம நாட்டோட முக்கியமான இடங்கள்ல இருந்து பெறப்படக்கூடிய தெய்வ அம்சம் பொருந்தின கற்களை பூஜைக்கு பயன்படுத்துறதுனால அந்தந்த இடங்களுக்கு தீர்த்த யாத்திரை செய்த பலனும் நமக்கு கிடைக்கும். இந்த பூஜையில வைக்கப்படக்கூடிய 5 வித தெய்வாம்சம் பொருந்தின கற்கள் பாணலிங்கம், ஸ்வர்ணாமுகி சிலா, சாலகிராமம், ஸ்படிகம் மற்றும் சோனபத்திரம். இவற்றில ஈஸ்வர அம்சம் கொண்ட பாணலிங்கம் நர்மதை நதியோட ஓங்கார குண்டம் பகுதியில கிடைக்குது. பார்வதியோட அம்சம் கொண்டு தங்க ரேகையோட கூடின ஸ்வர்ணமுகி சீலான்ற கல் ஆந்திராவில பாயக்கூடிய ஸ்வர்ணமுகி ஆற்றுல கிடைக்குது. மகாவிஷ்ணுவோட அம்சமான சாலகிராமம் நேபாளத்துல இருக்கிற கண்டகி நதியில கிடைக்குது. சூரிய தேவனோட அம்சமா இருக்கக்கூடிய ஸ்படிக கல் தஞ்சாவூருக்கு கிட்டக்க இருக்கிற வள்ளத்துல கிடைக்குது. விநாயகரோட அம்சம் பொருந்தின சோனபத்திரம்ன்ற கல் கங்கையில கலக்கக்கூடிய சோனா நதியில கிடைக்குது. பஞ்சாயதான பூஜை செய்யறதுக்கு அதிகமான நேரம் தேவைப்படுறது இல்ல. பூஜைக்கான இடம், பொருட்கள் இது எல்லாமே எளிமையான முறையில தான் இருக்கும். 5 வகையான கற்களும் சந்தனம், குங்குமம், அட்சதை இது எல்லாத்தையும் வச்சு அர்ச்சனை மற்றும் நெய்வேத்தியம் செஞ்சு பூஜையை முடிக்கலாம். பானலிங்கத்துக்கு வில்வம், சால கிராமத்துக்கு துளசி, ஸ்வர்ணமுகி சீலாவுக்கு சிவந்த மலர்கள், சோனபத்திரத்துக்கு அருகம்புல், ஸ்படிகத்துக்கு தாமரை ஆகியவற்றை பூஜை மற்றும் அர்ச்சனைகளுக்கு பயன்படுத்த வேண்டும். அவை கிடைக்காத சமயங்கள்ல அட்சதை கலந்து வச்சு கொண்டு கூட நீங்க பூஜை செய்யலாம். நைவேத்தியமா உலர்ந்த திராட்சைகளை வச்சுக்கலாம். இந்த பூஜையை நீங்க எங்கனாலும் செய்யலாம். இதை பத்தி பார்ப்போம். நித்திய பூஜையா பஞ்சாயதான பூஜையை செஞ்சுட்டு வரவங்க வெளியூர் செல்ல நேரப்போ அதை தொடர்ந்தும் செய்யலாம். மேற்கண்ட பொருட்கள் சின்ன அளவுல இருக்கிறதுனால சுலபமா எங்கனாலும் எடுத்துட்டு போய் பயன்படுத்தலாம். வீடுகள்ல பூஜை செய்யறப்போ சுத்தானம் நைவேத்தியம் செய்யறது ரொம்பவே நல்லது. மேற்கண்ட பூஜை நம்மளோட உடல்லையும் வெளியிலையும் பரவி இருக்கிற பஞ்சபூத சக்திகளை முறைப்படுத்துறதுக்கு பயன்படுத்தப்படலாம் அப்படின்றது கூடுதல் செய்தி. அதாவது பாணலிங்கம் பூமி அம்சமாவும், சால கிராமம் ஆகாய அம்சமாவும், ஸ்வர்ணமுகி சீலா நெருப்போட அம்சமாவும், சோனபத்திரம் நீரோட அம்சமாவும், ஸ்படிகம் வாயுவோட அம்சமாவும் இருக்கிறதா ஐதீகம். நம்மளோட உடல்ல செயல்படக்கூடிய வாதம், பித்தம், கபம் இந்த 3 கூறுகளை அடிப்படையா வச்சு இயங்கக்கூடிய பஞ்சபூத இயக்கங்கள் மேற்கண்ட பூஜையால சிறப்பா செயல்படும் அப்படின்றது ஆன்மீக நம்பிக்கை. அடுத்ததா ஆதார சக்கர சிவலிங்கத்தை பத்தி பார்ப்போம். மனுஷங்க உடல்ல அமைஞ்சிருக்கிறதா கருதப்படக்கூடிய 7 ஆதார சக்கரங்களை குறிக்கிறது மாதிரியும் சிவலிங்கங்கள் பூமியில அமைஞ்சிருக்கு. மூலாதார சக்கரத்தை குறிக்கும் திருவாரூர், சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிக்கக்கூடிய திருவானைக்காவல், மணிப்பூரகம்னு சொல்லப்படக்கூடிய நாபி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய திருவண்ணாமலை, இதய மத்தியில இருக்கக்கூடிய அநாகத சக்கரத்தை குறிக்கக்கூடிய சிதம்பரம், விசுத்தின்னு சொல்லப்படக்கூடிய கழுத்தின் கீழ்ப்புற சக்கரத்தை குறிக்கக்கூடிய காளஹஸ்தி, புருவ மத்தியான ஆக்கினை சக்கரத்தை குறிக்கக்கூடிய காசி, பிரம்மாந்திரம் சொல்லப்படக்கூடிய உச்சந்தலையான கைலாசம், துவாதசாந்தம் எனப்படும் உச்சிக்கு மேல 12 அங்குலத்துல இருக்கக்கூடிய மையம் மதுரை என்பதா அவை இருக்குது. மேற்கண்ட தலங்கள்ல பொங்கக்கூடிய இறைவனோட அருளானது உலகம் முழுவதும் பரவுவதாக அறியப்படுது. பானலிங்கமானது மனித உடல்ல சூட்சமமா இயங்கக்கூடிய அந்த சக்கரங்களை நல்ல முறையில இயங்க வைப்பதா ஆன்மீக ஆன்றோர்கள் கருதுறாங்க. பூஜை முறையை பத்தி பார்ப்போம். முதல்ல சிவ பஞ்சாயதான பூஜை. சிவ பூஜை செய்யறவங்க பானலிங்கத்தை மத்தியில வச்சுக்கணும். சூரியனுக்குரிய ஸ்படிகத்தை தென்கிழக்குலையும், கணபதிக்குரிய சோனபத்திரத்தை தென்மேற்குலையும், அம்பாளுக்கு உரிய ஸ்வர்ணமுகி சிலாவை வடமேற்குலையும், விஷ்ணுவுக்குரிய சால கிராமத்தை வடகிழக்குலையும் வச்சு பூஜை செய்யணும். ரெண்டாவது அம்பாள் பஞ்சாயதான பூஜை. உலக அன்னை பார்வதி தேவிக்கான சக்தி பூஜை செய்யறவங்க ஸ்வர்ணாமுகி சிலாவை மத்தியில வைக்கணும். சூரியனுக்குரிய ஸ்படிகத்தை வடமேற்குலையும், கணபதிக்குரிய சோன பத்திரத்தை தென்மேற்குலையும், சிவனுக்குரிய பானலிங்கத்தை தென்கிழக்குலையும், விஷ்ணுவுக்கு உரிய சால கிராமத்தை வடகிழக்குலையும் வச்சு பூஜை செய்யணும். மூன்றாவதா விஷ்ணு பஞ்சாயதான பூஜை. விஷ்ணு பூஜை செய்யறவங்க சால கிராமத்தை மத்தியில வச்சுக்கணும். சூரியனுக்கான ஸ்படிகத்தை தென்மேற்குலையும், கணபதிக்குரிய சோனபத்திரத்தை தென்கிழக்குலையும், அம்பாளுக்குரிய ஸ்வர்ணமுகி சிலாவை வடமேற்குலையும், சிவனுக்கு உரிய பானலிங்கத்தை வடகிழக்குலையும் வச்சு பூஜை செய்யணும். கணபதி பஞ்சாயதான பூஜை. கணபதி பூஜை செய்யறவங்க சோனபத்திரத்தை மத்தியில வச்சுக்கணும். சூரியனுக்குரிய ஸ்படிகத்தை தென்மேற்குலையும், அம்பிகைக்கு உரிய ஸ்வர்ணமுகி சிலாவை வடமேற்குலையும், மகாவிஷ்ணுவுக்கு உரிய சால கிராமத்தை வடகிழக்குலையும், சிவ அம்சம் பொருந்தின பானலிங்கத்தை தென்கிழக்குலையும் வச்சு பூஜை செய்யணும். கடைசியா சூரிய பஞ்சாயதான பூஜை. சூரிய பூஜை செய்யறவங்க ஸ்படிகத்தை மத்தியில வைக்கிறதோட மகாவிஷ்ணுவுக்கு உரிய சால கிராமத்தை தென்மேற்குலையும், அம்பாளுக்குரிய ஸ்வர்ணமுகி சிலாவை வடமேற்குலையும், ஈஸ்வர அம்சம் கொண்ட பானலிங்கத்தை வடகிழக்குலையும், கணபதியோட அம்சம் கொண்ட சோன பத்திரத்தை தென்கிழக்குலையும் வச்சு பூஜை செய்யணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கால்னு ஆல்னு கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.